இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு சூப்பரான ஒரு கடலைப்பருப்பு வடை தாங்க பார்க்க போகிறோம். குடமிளகாயை போட்டு கடலைப்பருப்பு வடை பண்ணால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கடலைப்பருப்பு வடை எப்பயுமே பண்ணுறதோட கொஞ்சமாக குடமிளகா போட்டு இந்த கடலைப்பருப்பு வடையை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த கடலைப்பருப்பு வடையை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கடலைப்பருப்பை நூற்றி ஐம்பது கிராம் அளந்து எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டுக்கலாங்க. இதில் தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் பருப்பை நல்லா ஊற வச்சு வச்சுக்கலாம். அரை மணி நேரம் ஆனதும் கடலைப்பருப்பை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிடலாங்க. தண்ணி ஊற்றி மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம் கடலைப்பருப்பை. பருப்பு தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கணுங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் பருப்பு மட்டும் வடித்து இப்போ போட்டுக்கலாம். கூடவே ரெண்டு பூண்டு பல், கொஞ்சமாக இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் சோம்பும் கூட சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸி ஜாரில் கொர கொரன்னு நாலு மூணுமாக உடச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போது அந்த மாவோட கூடவே ஒரு குடமிளகா கட் பண்ணி வச்சுருந்தேன், கொஞ்சமாக மல்லித்தழை, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து உப்பு சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். பருப்பு வடைக்கு வெங்காயம் போட்டதும் கையால் தாங்க மிக்ஸ் பண்ணணும். கரண்டியால் மிக்ஸ் பண்ணால் எல்லா இடத்துக்கும் நமக்கு வெங்காயம் பராது வடைக்கு. அதனால் கையால் தான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வடை மாவை எடுத்து கையால் நான் பால் பண்ணி இப்போ காட்டுறேன் பாருங்கள், இந்த பதத்துக்கு வரணும். பருப்பு வடை மாவை கொஞ்சமாக எடுத்து ஒரு பால் மாதிரி உருட்டிக்கணுங்க கையால். இந்த பருப்பு வடை மாவை உள்ளங்கையில் வச்சுட்டு இன்னொரு கையால் விரலால் இது மாதிரி அமுத்திக்கணுங்க மாவை மேல் சைடு. ரொம்ப ஈஸியாக தட்டிடலாங்க பருப்பு வடை. ரொம்ப சிம்பிளாக குழந்தைங்க கூட பண்ணிவிடுவாங்க. ரொம்ப ஈஸி தாங்க பருப்பு வடை தட்டுறது. உள்ளங்கையில் இந்த பருப்பு வடையை வச்சு தட்டும்போது ஓரமெல்லாம் மெலிசாவும் உள்பகுதி கொஞ்சம் திக்காகவும் இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க இந்த பருப்பு வடை. இந்த வடையை ரொம்ப பெரிய அளவுக்கு பண்ண வேணாங்க, இது மாதிரி மெலிசாக தட்டிக்கிட்டால் போதுங்க. இது மாதிரி வடை தட்டினதும் எண்ணெயில் டைரெக்டாக போட தெரியாதவங்க ஜல்லி கரண்டியில் வச்சுட்டு கூட நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம் இந்த வடையை. இப்போது இதே மாதிரி இருக்கிற எல்லா மாவையுமே நான் இது மாதிரி வடையை தட்டி எடுத்துக்கிறேன். வடை பரட்டி விடுற கம்பி இருந்ததுன்னா அதை வச்சு இது மாதிரி பரட்டி விட்டுக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குங்க, வடையும் உடையாது இது மாதிரி பரட்டி விடும்போது. வடை இப்போது ரெண்டு புறமும் நல்லா திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமாக வெந்துருச்சுங்க. இந்த வடையை எடுத்துடலாம். இப்போது குடமிளகாயும் இந்த வடையில் சேர்த்துருக்கோம். நல்லா வாசனையாக இருக்குங்க இந்த வடை நல்லா வெந்ததும். எண்ணெய் இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு ஒரு வடிகட்டியில் இந்த வடையை எடுத்து வச்சிடலாங்க. இது மாதிரி குடமிளகா போட்டு இது மாதிரி ஒரு கடலைப்பருப்பு வடை ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் குடமிளகாயோடு சேர்த்து சாப்பிடும்போது.
இந்த வடையை டீ கூட வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்குங்க. வெரைட்டி ரைஸ் டிஃபனோடையும் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. புளி சாதம் லெமன் ரைஸ் பண்ணும்போது இந்த வடையை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கேப்சிகம் சேர்த்து ரெசிபி பண்ணணுன்னா இது மாதிரி கடலைப்பருப்பு வடையும் பண்ணலாங்க, நல்லாயிருக்குங்க சாப்பிட்றதுக்கு. எப்பயும் வீட்டில் பண்ணுற ரெகுலரான கடலைப்பருப்பு வடையோட கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்குங்க குடமிளகா போட்டு ட்ரை பண்ணும்போது. இந்த கடலைப்பருப்பு வடைக்கு நான் இன்றைக்கி அவரைக்காய் சாம்பார் தாங்க வச்சுருக்கேன். நான் மதியம் ரைஸ்க்கு வச்ச சாம்பார் தாங்க நான் இன்றைக்கி கடலைப்பருப்பு வடைக்கும் யூஸ் பண்ணிக்கிறேன். நான் இந்த வடையோட சாம்பாரை வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இருக்கிற எல்லா ரெசிபி வீடியோக்களையுமே செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.